அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், வரக்கூடிய புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது, எந்த கடவுளை வழிபட்டால் என்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சில சமயங்களில் சராசரியை விட சற்று பலவீனமாக உங்களுக்கு இருக்கலாம். ஆண்டின் இரண்டாவது பாதிய ஒப்பீடுகளில் சிறப்பானதாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை உங்கள் லக்னம் மற்றும் ராசி அதிபதி சனி தனது சொந்த ராசியில், அதாவது முதல் வீட்டில் இருக்காரு. முதல் வீட்டில் சனியின் பெயர்ச்சி சிறப்பாக இல்லாவிட்டால் சொந்த ராசியில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களின் லக்னம் மற்றும் ராசி அதிபதி இரண்டாவது வீட்டிற்கு மாறுகிறார். இங்கு சனி பெயர்ச்சி நல்லதாக கருதப்படவில்லை. அதே சமயம் மே மாதம் முதல் ராகு முதல் வீட்டில் பயிற்சிக்கிறார். உடல் நலத்திற்கு நல்லதல்ல. ராகு உங்களுக்கு வயிறு அல்லது மனம் தொடர்பான சில பிரச்சனைகளை தரலாம். ராகு மற்றும் சனி உங்களுடைய உடல்நிலையை மோசமடைவதை குறிக்கிறது. மே மாதத்தின் நடுப்பகுதியில் மீதமுள்ள நேரம் வரை குரு உங்களின் ஐந்தாவது வீட்டில் பயிற்சிப்பார். இந்த நிலை வியாழனுக்கு மிகவும் நல்லது என்று கருதப்படுது. ஐந்தாவது வீட்டில் பயிற்சிக்கும் குரு உங்களுக்கு அதிர்ஷ்டம், லாபம் மற்றும் முதல் வீட்டை பார்க்கிறதாக சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை கல்வி கண்ணோட்டத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு சராசரியான முடிவுகளை கொடுக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாத நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணியான குரு நான்காவது வீட்டில் அமர்ந்து உங்களின் 10வது மற்றும் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். தொழில் கல்வி பெறும் மாணவர்களுக்கு சிறப்பாக செயல்பட முடியும். பிறந்த இடத்தை விட்டு வெளியில் படிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெறக்கூடியதாக இருக்குது. ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நல்ல முடிவுகள் அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மே மாதத்தின் பிறகு அனைத்து பிரிவுகளுக்குமே உயர்கல்வி படிக்கும் மாணவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரு நல்ல பலன்களை பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக உங்களுக்கு கல்வி மற்றும் இலக்கியத்துடன் தொடர்புடைய மாணவர்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும் அப்படின்னே சொல்லப்படுது. தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த ஆண்டு சராசரியை விட சிறந்த ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை 10ஆம் வீட்டில் சனிவின் பார்வையால் வியாபாரம் ஓரளவு மந்தமாக இருந்தாலும் பின்னர் வியாபாரம் வேகம் எடுக்கும். லாபம் கிடைப்பதில் சில சிரமங்கள் இருந்தாலும் வியாபாரம் தொடரும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குருவின் பார்வை உங்களது 10வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வணிகம் அதிகரிக்கும். குறிப்பாக வெளியூர் தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் சிறப்பான ஒரு பலன்களை பெறுவாங்க. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுடைய திட்டங்கள் பலனளிக்கும். உங்களின் செயல்திறன் இன்னும் சிறப்பாக இருக்கு. புதனின் பெயர்ச்சி பொதுவாக இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் 10வது வீட்டின் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சி உங்களுக்கு சராசரியாக இருக்கு. இந்த ஆண்டில் நீங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை சராசரியாக அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை பெற முடியும். கும்பராசிக்காரர்களுக்கு வேலையின் பார்வையில் இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சராசரியை விட ஓரளவு சிறப்பாக இருக்கலாம். இந்த ஆண்டு 6வது வீட்டில் நீண்ட காலத்திற்கு எதிர்மறையான தாக்கம் இருக்காது. எனவே வேலை வழக்கம் போல் தொடரும் மற்றும் உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை தொடர்ந்து நீங்கள் பெறுவீங்க. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை 2ஆம் வீட்டின் ராகுவின் தாக்கம் இருந்தாலுமே மார்ச் மாதம் உங்களுக்கு சனியின் தாக்கம் இருக்கு. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இருக்கு. இந்த ஆண்டு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டும் மற்றும் நீங்கள் தொடர்பு கொள்ளும் விதத்தை மாற்றியமைக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு சக ஊழியர்களுடனான உறவு நன்றாக இருக்கும் மற்றும் உங்களுடைய வேலைகளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் செய்கிறீர்கள். இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்தால் வேலை பொதுவாக உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த ஆண்டு பொதுவாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடல்நலத்திறனையும் மனதில் வைத்திருப்பது ரொம்பவே முக்கியம். அதாவது உங்களுடைய திறமைக்கு ஏற்ப பொறுப்புகளை ஏற்பது உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கு. இந்த ஆண்டு நிதி விஷயங்களை சராசரி பலன்களை உங்களுக்கு தரலாம். ஆண்டின் இரண்டாவது பாதி வருமானத்தின் பார்வையில் ஒரு நல்ல பலன்களை தருவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதி 4ஆம் வீட்டில் இருக்காரு. எனவே உங்களுடைய வருமான அடிப்படையில் சராசரி முடிவுகளை நீங்கள் பெறலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு லாப வீட்டின் 5ஆம் வீட்டிற்கு சென்று லாப வீட்டை பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை முயற்சிப்பார். ஆண்டின் இரண்டாவது பகுதி மிகவும் நன்றாக இருக்கலாம். இந்த ஆண்டு ஓரளவு பலவீனமாக இருக்கலாம். மாத தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை பண வீட்டில் ராகுவின் தாக்கம் இருக்கு. இந்த இரண்டு சூழ்நிலைகளுக்கும் பணத்தை சேமிப்பது நல்லதாக கருதப்படாது. இந்த வருடம் சேமிப்பது கொஞ்சம் கஷ்டம் என்றே சொல்லலாம். இந்த ஆண்டு பொதுவாக வருமானத்தின் பார்வையில் நன்றாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சராசரியாகவோ அல்லது காதல் விவகாரங்களில் சராசரியை விட சிறந்த பலன்களோ தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. 5ஆம் வீட்டின் அதிபதியான புதனின் பெயர்ச்சி உங்களுக்கு ஆண்டின் பெரும்பகுதி சாதகமான ஒரு பலன்களை தருவதாக இருக்கு.
அதே நேரத்தில் காதல் உறவுகளுக்கு காரணமான கிரகமாக சுக்கிரனின் பயிற்சி ஆண்டின் பெரும் பகுதிக்கு சாதகமான முடிவுகளை தர முயற்சிக்கிறாரதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குரு ஐந்தாம் வீட்டில் பயிற்சிக்கும் போது உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த வருடம் பொதுவாக நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக, நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுடைய முடிவுகள் மிகவும் அர்த்தமுள்ளதாகவும் சாதகமாகவும் இருக்கும். அதாவது திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல இந்த வருடம் நல்லதாக நடக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பராசியை பொறுத்தவரை 2025 படி பொதுவாக திருமண தொடர்பான விஷயங்களுக்கு நல்லது. ஆனால் திருமண வாழ்க்கையில இணக்கத்தை பராமரிக்க அர்த்தமுள்ள முயற்சிகளை நீங்க செய்ய வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு குடும்ப விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மே மாதம் வரை இரண்டாவது வீட்டில் ராகு கேதுவின் தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எனவே மீதமுள்ள நேரத்தில் சனி பகவானால் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த ஆண்டு முழுவதுமே குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக பராமரிக்க வேண்டியது அவசியம். வீட்டு விஷயங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த ஆண்டு நீங்கள் கலவையான அல்லது இடைவிடாத பலவீனமான முடிவுகளை பெறலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு நான்காவது வீட்டில் தனது செல்வாக்கை விலக்கிக் கொள்வார். அப்போது சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை ஒப்பிடுகையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 புது வருடம் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களை சிறப்பானதாக இருக்காது. இத்தகைய சூழ்நிலைகளில் உங்களுக்கு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நீங்கள் புதிதாக ஒரு நிலம் அல்லது மனை வாங்குகிறீர்கள் என்றால் அந்த நிலம் அல்லது நிலத்தை பற்றிய முழுமையாக ஆய்வு செய்து வாங்குவது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்தவித தகராறு அல்லது சந்தேகத்திற்குரிய ஒப்பந்தங்களில் ஈடுபடுவது சரியாக உங்களுக்கு இருக்காது. கவனமாக இருந்து வாங்கினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 43 நாட்கள் தவறாமல் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உடலில் எப்பொழுதுமே நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பல வகையில் சிறப்பானதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சனியின் ஏழரை சனி 24 ஜனவரி 2022 உங்களுக்கு தொடங்கி இப்போது 3 ஜூன் 2027 அன்று முடிவடைகிறது. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.